Barisan Nasional வேட்பாளரை நிறுத்தாவிட்டால் கோலகுபுபாரு இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடாமல் இருக்க மசீச மற்றும் மஇகா எடுத்த முடிவை மறு பரிசீலனை செய்ய வேண்டும் என்று அம்னோ துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ வான் ரோஸ்டி வான் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். அவர்களின் முடிவுக்கு மதிப்பளிக்கிறோம். அதே வேளையில் ஒற்றுமை அரசாங்கத்தின் பங்காளி என்ற முறையில் மே பதினொன்றாம் தேதி திட்டமிடப்பட்டுள்ள இடைத்தேர்தலில் யார் வேட்பாளராக நிற்க பொருத்தமானவர் என்ற எந்த முடிவையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் நினைவுறுத்தினார். அம்னோ உட்பட பாரிசான் நேஷனலின் கூறு கட்சிகள் இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், ஏனெனில் கூட்டாக ஒற்றுமை அரசாங்கத்தை அமைக்க ஒப்புக்கொண்டுள்ளோம் என்றும் அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். பூர்வக்குடி மாணவர்கள் உள்ளிட்ட மாணவர்களிடையே ஆங்கில புலமை திருப்திகரமாக உள்ளதாக கல்வி அமைச்சர் ஃபத்லினா சிடேக் தெரிவித்துள்ளார். மேலும் டிஜிட்டல் வாசிப்பு சாதனங்கள் மூலம் மேம்படுத்தப்படும் என்று கல்வி அமைச்சர் கூறினார். பூர்வக்குடி மாணவர்களுக்கான கல்வி அறிவு திட்டத்தின் கீழ் டிஜிட்டல் நுட்பம் மூலம் வாசிப்பை மேம்படுத்துவது அவர்களின் ஆங்கில புலமையை மேலும் வலுப்படுத்தும் என்று அவர் தெரிவித்தார். பாசா மலாயுவை நிலைநிறுத்துதல் மற்றும் ஆங்கில புலமையை வலுப்படுத்துதல் ஆகிய கொள்கைகள் ஒன்றிணைந்து செயல்படுத்தப்படுவதாக குறிப்பிட்ட அவர், மாணவர்கள் தங்கள் படிப்பில் ஆங்கிலத்தை இரண்டாம் மொழியாக பயன்படுத்தும் சூழல் உட்பட இரு மொழிகளையும் நன்றாக பயன்படுத்துவதை உறுதி செய்யும் வகையில் இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக அவர் கூறினார். இருபத்தி நான்கு மணி நேர உணவக உரிமத்தை ரத்து செய்யும் திட்டத்தை பினாங்கு பயனீட்டாளர் சங்கம் முன்மொழிந்துள்ளதை அடுத்து இது தொடர்பாக அமைச்சு ஆராயும் என்று சுகாதாரத்துறை அமைச்சர் ஜுல்கிஃப்லி அமாட் தெரிவித்துள்ளார். நாட்டில் பெருகி வரும் ஆரோக்கிய குறைபாடுகள், உடல் எடை சிக்கல்களை தடுக்க உணவகங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படுவதை தடை செய்ய வேண்டும் என்று அச்சங்கம் வலியுறுத்தியுள்ளது. மலேசிய இந்திய மக்கள் கட்சியான எம்ஐபிபி பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணியில் தற்போது அங்கம் வகிப்பதாக டத்தோஸ்ரீ ஹம்சா ஜைனுடீன் உறுதிப்படுத்தினார். தான்ஸ்ரீ மொஹிதீன் யாசின் தலைமையில் நடைபெற்ற கட்சியின் உச்சமன்ற கூட்டத்தில் எம்ஐபிபியை ஏற்றுக்கொள்வது குறித்து முடிவெடுக்கப்பட்டதாக பெரிக்காத்தான் நேஷனல் செயலாளருமான அவர் தெரிவித்தார். எம்ஐபிபி ஒரு புதிய உறுப்பினராக சேர்ப்பது பல்வேறு இனங்கள், மதங்கள் மற்றும் பின்னணியில் உள்ள அனைத்து மலேசியர்களுக்கும் பெரிக்காத்தானின் போராட்டத்தின் பிம்பத்தை வலுப்படுத்தும் என்று அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். வரவிருக்கும் கோலக்குபுபாரு இடைத்தேர்தலில் பிரச்சாரம் செய்ய தாம் களத்தில் இறங்குவேன் என்று முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கூப் தெரிவித்துள்ளார். எனினும் கட்சி தலைமையகத்தில் இருந்து வரும் விவரங்களுக்காக காத்திருப்பேன் என்று அவர் கூறினார். எந்த பிரிவுகள் எந்தெந்த பகுதிகளுக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்ற உத்தரவுக்காக தாங்கள் காத்திருப்பதாக அவர் தெரிவித்தார்.
உணவகங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேர இயக்க உரிமங்களை தடை செய்வதற்கான முன்மொழிவை நிராகரிக்குமாறு சுகாதாரத்துறை அமைச்சர் ஜுல்கிஃப்லி அமாட்டுக்கு கெப்போங் எம்பி லிம் லிப் யெங் அழைப்பு விடுத்துள்ளார். தற்போது சுகாதார அமைச்சின் மதிப்பாய்வில் உள்ள இந்த ஆலோசனை தேவையற்றது மற்றும் நாட்டின் பொருளாதாரத்தில் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தலாம் என்றும் அவர் கூறினார். இந்த இருபத்தி நான்கு மணி நேர உணவகங்கள் வேலை வாய்ப்புகளை வழங்குவதன் மூலமும் உணவு விற்பனை மற்றும் சுற்றுலா மூலம் வருவாய் ஈட்டுவதன் மூலமும் மலேசியாவின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்று அவர் ஒரு அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். அவற்றை தடை செய்வது வேலை இழப்பு மற்றும் பொருளாதார குறைவுக்கு வழிவகுக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.